Aadhi Bharathi சீரியல்ல நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. லட்சுமி அம்மா வந்து ஆதி வீட்டுக்கு போய் எல்லா ரகசியத்தையும் பாரதியை பற்றின உண்மையை வந்து போட்டு உடைக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்கு பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து கரெக்டாக வந்து கழுத்தில் வந்து சட்டையில் வந்து கரெக்டாக பார்த்தா செயின் மாட்டுது. கரெக்டாக தமிழோட செயினை வந்து பார்க்குறாங்க ஆதி சட்டையில். சரி நம்ம போய் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கரெக்டாக வந்து செயினை எடுத்துகிட்டு இப்படியே பாரதியையும் தமிழ் இருக்கிற ரூம் பக்கம் வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே அழகர் வந்துடுறாங்க. வந்தோடனே என்னாச்சு எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே அழகருக்கு வந்து ஏற்கனவே பாரதி சொன்ன விஷயங்கிறனால கரெக்டாக அழகர் வந்து இந்த பக்கம் ஆதியும் பாரதி ரெண்டு பேரும் பாத்திரக்கூடாது, அப்படி பார்த்துட்டா வந்து பழைய ஞாபகம்லாம் வந்து பாரதி ஏதாவது சொல்லிட்டு ஆதிக்கு வந்து கொஞ்சம் வந்து பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழகர் வந்து சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கு வேண்டிய பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த செயினை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஆதி வந்து கொடுத்துட்டு முக்கியமான கால் வந்து கரெக்டாக நிஷா கூப்பிட்டதுனால சரி நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதியை சரி நீ கிளம்புங்க அப்படின்னு சொல்லி நல்லபடியாக ஆதி வந்து பார்க்க முடியாத அளவுக்கு தடுத்து நிப்பாட்டி அனுப்பி வச்சிடுறாங்க. அனுப்பி வச்சதுக்கப்புறமா இங்கே அழகர் கரெக்டாக வராங்க. வந்தோடனே ஆமாம் இந்த செயின் யார் உங்களுக்கு கொடுத்தது அப்படின்னு கேட்குறப்ப அப்போ தான் வந்து பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லை, இந்த நம்ம தமிழை அழைச்சிட்டு வந்து இங்கே விட்டாங்கல்ல அவர் தான் கொடுத்தாருன்னு. அப்படியா, நான் அவரை பார்த்து அவர் காலில் விழுந்து ரொம்ப நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே பாரதி வந்து சொன்னோன்னே பரவாயில்ல இருக்கட்டும், ஏற்கனவே என்ன ஒரு தடவை வந்து நேற்றுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க, இப்போ பார்த்தா தமிழ் ரெண்டு பேரையும் மாறி மாறி வந்து காப்பாற்றிருக்கும் போது அவருக்கு நான் ஒரு நன்றி கூட நேரில் பார்த்து சொல்லணும்னா சரியாக வராது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து வேகமாக வந்து அவரை பார்க்கறதுக்காக வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக பார்த்தா கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து கிளம்பி போயிடுறாங்க. பாரதியால் வந்து பார்க்க முடியல. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக அழகர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, பாரதி பார்த்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறப்ப கரெக்டாக இங்கே பாரதி வராங்க. என்ன பார்த்துட்டியா அப்படின்னு ஆண்டாலும் சரி அழகர் ரெண்டு பேரும் வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. இல்லை பார்க்க முடியல, அதுக்குள்ளே வந்து அவர் வண்டியில் ஏறி கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே ஆண்டாள் வந்து அப்பாடா அப்படிங்கிறாங்க. என்ன அவரை நான் பார்க்கக்கூடாதுங்கிறதுல நீ என்ன இவ்வளோ சந்தோஷப்படுற அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டும் நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நாளைக்கு சமைக்க போவேன்ல அப்போ பார்த்து பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து இவளை எப்படியாவது தடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க தமிழை. அப்போ தான் வந்து இங்கே அந்த தாத்தாவும் நிஷாவோட தாத்தா வந்து பேசுவாங்க, இந்த மாதிரி நாளைக்கு வந்து சமைக்கிறதுக்கு வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்கிறப்ப சரி வந்துடுறேன் அப்படின்னு பாரதி வந்து ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே வந்து என்ன விஷயம் அப்படின்னு சொன்னப்போ இந்த பக்கம் அழகர் வந்து தனியாக போகக்கூடாது, அதனால் உங்கள் அம்மாவையும் சேர்த்து போக சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவையும் கரெக்டாக வந்து இந்த பக்கம் அனுப்பி விடுவாங்க பாரதி கூட வீட்டுக்கு. பாரதி வந்து லக்ஷ்மி அம்மா ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக ஆதி வீட்டுக்கு போய் வந்து சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சமைச்சு முடிச்சு எல்லா சாப்பாடையும் வந்து விதவிதமாக எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க இங்கே லக்ஷ்மி அம்மா. லக்ஷ்மி அம்மா வச்சதுக்கப்புறம் அங்கே பாரதி வந்து மேற்கொண்டு வந்து ஆதிக்கு பிடிச்சது வந்து எல்லாமே ஒவ்வொன்றும் மனசில் நினச்சிக்கிட்டு இங்கே வேற ஒருத்தருக்காக வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பார்த்தா இங்கே எல்லாமே ஆதி வந்து உள்ளே வராங்க. வந்தோடனே லக்ஷ்மி அம்மாவை பார்த்துட்டு யார் நீங்கள், எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவால் எதுவுமே பதில் பேச முடியாமல் அப்படியே வந்து நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து சாப்பாடு எல்லாத்தையும் பார்த்துட்டு வாசனை வந்து வாசல் வரைக்கும் வருதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உங்களை நான் அப்புறமா கவனிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு பிடிச்சதாகவே இருக்குது, யார் சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிப்ப நீங்கள் தம் அப்போ தான் வந்து தாத்தா சொல்லுவாங்க, அன்றைக்கி நீங்கள் சொன்னீங்கள்ல அவங்க தான் சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியா ரொம்ப சந்தோஷம், அப்போ அவங்க சாப்பாடுனா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து லக்ஷ்மி அம்மா வந்து கேட்குறாங்க, தம்பி என்னை வந்து சுத்தமாக அடையாளம் தெரியலையா அப்படின்னு. ஏன் தெரியல, ஏதோ பார்த்தா தான் தெரியுது அப்படின்னு விளையாட்டுத்தனமாக வந்து பேசினோன்னே இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து பேசாமல் எல்லாத்தையும் சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக அழகர் இல்லை ஆண்டாளுக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோன்னு லக்ஷ்மி அம்மா வந்து நான் ஆதியை கண் முன்னாடி பார்த்துட்டேன் அப்படின்னு என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் இந்த வீட்டில் தான் இருக்காங்க, அதுக்காக தான் உங்களை அனுப்பியிருக்கேன், ம மறந்துடாதீங்க, எக்காரணம் கொண்டு வந்து பாரதி வந்து ஆதியை வந்து பார்த்துடக்கூடாது, அப்படி பார்த்துட்டா எல்லாமே வந்து பிரச்சனையாயிடும், அதனால் கொஞ்சம் காலத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் பார்க்காம வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன இருந்தாலும் ஆதி இப்படி மறந்துட்டு அப்படியே வந்து என்னால் எப்படி சகஜமாக பேசணும்னு தோணுது, ஆனால் என்னால் வந்து அவரை பார்த்து பேச முடியாமல் இப்படி இருக்கே அப்படின்னு தவிக்கிறாங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, நான் சொல்கிறத முதல்ல செய்யுங்க, நீங்கள் வந்து பாரதியை அழைச்சிட்டு எப்படியாவது வர பாருங்க அப்படின்னு சொல்கிறப்ப, பாரதி எங்கே இருக்கா அப்படிங்கிறப்ப, இப்போ தான் வந்து காய்கறியோ ஏதோ ஒன்று வாங்குறேன்ட்டு இப்படி வாசலுக்கு போயிருக்கா அப்படிங்கிறப்ப, நீங்கள் மொதல் வேலையாக ஆதிக்கிட்ட வந்து ஒரு விஷயம் சமைச்சு முடிச்சாச்சுல்ல அப்படின்னு கேட்டோம்னா, ஆ முடிச்சாச்சு அப்படின்னா கையோட ஆதிக்கிட்ட வந்து நான் கிளம்புறேன்னு முதல்ல வீட்டை விட்டு கிளம்பி போகிற வழியை பாருங்கள், பாரதி வரத்துக்குள்ளே ரெண்டு பேரும் சந்திக்க விடாமல் தடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஃபோனில். சரின்னு சொல்லி முடிச்சுட்டு, தம்பி நான் சமைச்சு எல்லாம் முடிச்சாச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு நிமிஷம் நில்லுங்க, எங்கே அவங்க சமைச்சாங்கல்ல அப்படின்னு பாரதியை வந்து கேட்டோன்னே இந்த பக்கம் ஆதியால் ஆதிக்கிட்ட பதில் சொல்ல முடியாமல் லக்ஷ்மி வந்து தடுமாறுறாங்க. அவங்க கிளம்பி அப்பயே போயிட்டாங்கப்பா, சரி நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் லக்ஷ்மியை சொல்லி ஆதிக்கிட்ட பேசிகிட்டு இருக்க சமயத்தில் தான் வீட்டுக்குள்ளே வந்து கரெக்டாக கேட்டை திறந்துட்டு பாரதி வந்து செம்ம அட்டகாசமாக மாசாக வராங்க. அதோட முடியும்.